ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இதுதான் கடைசி Shoot. இன்றைக்கி 29ஆம் தேதி, 30, 31 2 நாள் தான். இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவாங்க பிப்ரவரி 1ல். பொதுவாக 1ஆம் தேதியே மோஸ்ட்லி Shoot ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. சரி, இந்த மாதத்துக்கான Shoot முடிஞ்சிருச்சுல போன மாதம். அந்த ஷூட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், விஜய் வந்து ஒரு ஃபைட் பண்ணுறாருல குமரன் கிட்ட, பயங்கரமான ஃபைட்டு. அது எல்லாரும் இவங்க வீட்டை வெக்கேட் பண்ணுறது, அந்த பின்னாடி ஒரு வண்டி இருந்துச்சு, அவங்க எல்லாரும் வீட்டை காலி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஃபஸ்ட் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். அதே விஷயந்தான் எல்லாருமே ஓவராலாக அந்த பின்னாடி இருக்க வண்டியை பார்த்துட்டு சொன்னீங்கன்னு நானும் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல ஜாமானம் இருக்கிற மாதிரி தெரியலை, பட் இருந்தாலும் இது ஒரு சின்ன வண்டி தான், இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரியான வண்டியாக இருக்கும். அதே மாதிரி காவேரியோட லாஸ்ட் அப்டேட் அவங்களோட வீட்டில் இருந்து நமக்கு ரிவீலான ஒரே ஒரு அப்டேட் இதுதான். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வீட்டை விட்டே காலி பண்ணுறதுக்கான காரணம், விஜய் ஏத்தாப்பில் இருக்கும்போது இவ்வளோலாம் பேசினதுக்கப்புறம் அந்த வீட்டில் அவங்க கண்டினியூ பண்ணவே மாட்டாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். புது வீட்டுக்கு போகிறது 100% கன்ஃபார்மான விஷயம் தான். அடுத்த ஷூட்டில் நம்ம எதிர்பார்க்கறதே புது வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வெக்கேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சோடனே விஜய் மறுபடியும் காவேரியை பார்க்க வரும்போது தான் இங்கே குமரன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு. ஸோ பயங்கரமான ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு தள்ளுமுள்ளு இருக்க போது நிவின் விளக்குறாரு. நிவின் வந்து ஏதாச்சும் காப்பாற்றிடுவார், விஜயோட காதெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி பட்டாசு புஷ்ஷுன்னு ஆன மாதிரி போயிடுச்சு. ஏன்னா அம்மா என்ன விளக்கம் சொன்னாலும் சரிங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அதாவது ஒருத்தரோட வாழ்க்கையில் பேரண்ட்ஸோட தலையீடு அப்படிங்கிறது இந்த அளவுக்கு ஏன் இருக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்தாலும், விஜய் தானே காவேரியை வந்து அவங்க கண்ணு முன்னாடி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னார். அந்த மாதிரி ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு நேற்று எபிசோடில் ஃபஸ்ட்டு வேர்டு அதானே சொன்னார். அவ்வளோதான் டைம் முடிஞ்சிச்சு, கிளம்பி பெட்டி தூக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விளையாட்டாக சொன்னாலும் சொல்லிட்டார்ல. அப்போ நீ நினச்சா என்ன வேணாலும் சொல்லுவ பிடிப்பாங்கிறது ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லா விஷயமும் பேசுகிறது தானே அப்படிங்கிற ஒரு வியூவில் அம்மா பேசியிருக்காங்கன்னு அவங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா அம்மா பண்ணதும் தப்பு தான். ஸோ ஒரு இடத்துல தப்புன்னு ஆரம்பித்தா இந்த சீரியலுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே போடலாம், உங்களுக்கே தெரியும், ஓகேவா? ஸோ அதனால் அந்த தப்புக்குள்ளே நம்ம விளக்கம் கொடுக்கவே வேண்டாம். ஏதோ வாழ்க்கைன்னு நடந்தால் கொஞ்சம் முன்ன ஆகும், பட் இருந்தாலும் இதில் ரொம்ப முன்ன ஆகிட்டு இருக்கு. எனிவேஸ், அப்கமிங் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக வீட்டை விட்டு காலி பண்ணுறாங்க. இது அம்மாவோட ஃபஸ்ட்டு டிசிஷனாக இருக்கும். இந்த வாரத்தோட காட்சிகள்லாம் கண்டிப்பாக இந்த டாக்ஸ் வரும். இனிமே இருந்தால் விஜய் அடிக்கடி வந்துட்டு போவாப்ல, இது நமக்குள்ளே எல்லாம் சங்கடமாகும், அவங்களே ஏற்கனவே அசிங்கப்படுத்துறாங்க, இனிமேல் இங்கே இருந்தாலும் பசுபதியிலேருந்து எல்லாரும் இது பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு அம்மா ஒரு டைலாக்கை போட்டு கண்டிப்பாக இந்த இடத்துலேருந்து காலி பண்ணுறதுக்கான மூவ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா வீடு உங்களுக்கு டக்குன்னு கிடச்சிரும். முன்னாடி வீடே கிடைக்கல, இல்லை இப்போ பாருங்கள் சீனில் சீக்கிரம் வீடு கிடச்சிரும். <laughs> சரி, எனிவேஸ் வீட்டை விட்டு காலி பண்ணுறதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப நாள் ஆகாது அப்படிங்கிற நான் டேரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இது என்னோட ப்ரிடிக்ஷன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது கிளியர் வியூவாக தான் இருக்குங்கிறது நீங்களும் நம்புவீங்கன்னு விடைபெறேன். ஸ்டேடியம்.